மக்களே, இப்போ இன்றைக்கி என்ன வீடியோன்னா செம்பருத்தியை பற்றி ஒரு வீடியோ. செம்பருத்தி தலையை பற்றி வாங்க பார்க்கலாம். இதுதான் செம்பருத்தி. நம்ம செம்பருத்திங்கிறது பூ சாமிக்கு போடுறது மட்டும் இல்லை, செம்பருத்தியை பற்றி நிறையா ஒரு மருத்துவ குணம் எல்லாமே உள்ளது இருக்குது. எப்படின்னா செம்பருத்தி பூ, இந்த பூ சாப்பிட முடியாது. இது வந்து சில பேருக்கு வந்து ஒரு அரிப்பு தன்மை இருக்கும், கரப்பான் இருக்கும். இது உள்ளவங்க வந்து நல்லெண்ணெய் தலையில் அருந்தக்கூடாது. அது நல்லெண்ணெய் அதிகமாக அருந்துனாங்கன்னா என்ன ஆகும்னா திரும்பவும் அரிப்பு அதிகமாகும். கரப்பான் உள்ளது வந்து எப்படின்னா ஒரு பூச்சி மாரி தான் அது. அது உடம்புக்கு நமக்கு வந்து இன்னும் ஆற்றல் அதிகமாக கொடுக்கும், நமக்கு வந்து ஒளி தெரியுமும் அதிகமாக கொடுக்கும். அதுக்கு தான் நமக்கு குளிர்ச்சி உள்ள நம்ம கரப்பானை வந்து நீக்கி நம்ம நல்லெண்ணெய் எதுவும் அருந்தாமல் நம்ம செய்யணும்னா நம்ம வந்து எதையும் மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது, எதுவுமே அடிக்கக்கூடாது. அம்மிக்கல் அப்படின்னா கொழுவி இது வச்சு அரைப்பாங்க. அந்த காலத்தில் கொழுவி தான் வச்சு அரைப்பாங்க. அதை என்ன செய்யணும்னா இதை வந்து நல்லா ஆயணும். ஆஞ்சி எந்த இதுவும் இல்லாமல் தண்ணியே ஆயிடும், இது சேர்க்கக்கூடாது. அதை என்ன செய்யணும்னா அதை பறித்து நல்லா குழியில் போட்டு அரைக்கணும். அரைச்சாவே அது வந்து நல்லா குழ குழப்பு தன்மை கொடுத்துரும். அதை பறிச்சுட்டு வந்து குழ குழப்பு தன்மை கொடுத்துரும். அந்த குழ குழப்பை அப்படியே அப்படியே புழிஞ்சோம்னாவே கையாலேயே புழியணும். புழிஞ்சாவே அது தனியாக ஒரு கம்மு மாரி கோணு மாரி வரும். அதை வந்து நல்லா தலையில் சொல்ல சலும்புற நல்லா ஆட் பண்ணி விடணும். ஆட் பண்ணி விட்டோம்னா அதை வந்து ஒரு 1 hour அதை வந்து நம்ம தலையிலே வச்சுருக்கணும். அதை வச்சுருந்தோம்னா அதை வந்து வச்சுருந்து நல்லா கூலிங் நமக்கே தெரியாத அளவுக்கு நல்லா கூலிங் ஏறும். அதை அந்த மாரி வாரத்துக்கு ஒரு 3 நடையாவது காலைல கட்ட நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறாங்க சரி, யாருக்கு போகிறாலும் சரி, அதை குளிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் போயிடும். அரிப்பு அதிகமாக உள்ளவங்க நல்லெண்ணெய் அருந்த வேணாம். நல்லெண்ணெய் அருந்துறதால சில பேருக்கு வந்து கரப்பான்னு சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை தான். அதெல்லாம் வந்து இருக்கிறவங்க அதை வந்து பட்டு அனுபவிச்சவங்கெல்லாம் இந்தமாரி வீடியோ போடுறதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். இது எல்லோரும் பார்த்து பயனடையணும்னு சொல்கிறேன். இந்த செம்பருத்தியில் அவ்வளோ குளுமை இருக்குது. இதை வந்து அதேமாரி செம்பருத்தி பூ பறித்து உள்ளே மகிழும் வரும். இந்த இருக்குது பாருங்கள், இதை வருது பாருங்கள், இருக்கு பாருங்கள், மேலே அந்த பூ மாரி வச்சுருக்காங்க மகிழும். அதை பறித்து எடுத்துடணும். எடுத்து உள்ளே சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு டெய்லியும் காலையில் 5 5 பூ அதை சாப்பிட்டுட்டே வந்தால் உடம்புல குளிர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். மறந்துடாமல் இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதேமாரி உடம்புல தலையில் நல்லா அரைச்சி, கண்ணெல்லாம் படக்கூடாது, நல்லா அரைச்சி நல்லா ஃபுல்லாக சலும்புற தடவிட்டு குளித்து பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் அருமையாக வரும். ரெண்டாவது அரிப்பு தன்மையாக குறைஞ்சிரும் சுத்தமாக. இதை பற்றி நல்ல சரி விளக்கம் நல்லா தான் நிறையா வேணும்னா நாங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா விளக்கம் தரேன், எல்லா மூலிகையை பற்றியும் நிறையா சொல்கிறோம், கேளுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் MS media. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.